வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் 13. சாம்சனின் டைரியிலிருந்து. சோமன் மகாபாரதத்து ஜராசந்தன் மாதிரி அவனை அழித்தது போலவே இவனை அழிப்பது மிக மிக கஷ்டம். மிக சாமர்த்தியமாக செயல்பட வேண்டும். இல்லாவிட்டால் அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள். இப்போ குப்தாவோட நிலை ரொம்ப மோசம். சாக கிடக்கான், உயிரும் போவேனாங்குது. ஆனா இந்த நிலையிலையும் அவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். துரைராஜன் விளக்கம் கேட்டு சாம்சன் முகம் சுருங்கியது. ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான்னா தன் தப்புக்கெல்லாம் பரிகாரம் செஞ்சுட்டு வரான் சாம்சன். என்ன துரைராஜ், புலி புல் தின்னுதுன்னு சொன்னா நான் நம்பிடுவேனா? பார்த்துட்டு நம்பேன். அவனை நான் பார்க்கும்போது அவன் உயிரோட இருக்கக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும். நாம யாரும் கொல்லாமலேயே அவன் செத்துடுவான் சாம்சன். உடம்புல ஒவ்வொரு அங்குலத்துக்கும் ஒரு வியாதி, மருந்து மாத்திரையினால உயிரை இழுத்து பிடிச்சு வச்சிருக்காங்க. துரைராஜின் விளக்கம் சாம்சனை சிந்திக்க செய்தாலும் சிரிக்கவும் வைக்கிறது. எதுக்கு சிரிக்கிற சாம்சன்? அந்த குப்தா மேல நீ படுற பரிதாபத்தை நினைச்சு. ஆனா நான் விட மாட்டேன், நான் பரிதாபப்பட மாட்டேன். தம் பணத்தால என் மகளை வாழா வெட்டி ஆக்கினவனை விடவே மாட்டேன். இதே மாதிரி அந்த குப்தா விஷயத்திலையும் செய்வேன். அது எப்படி முடியும்? அவன் மகளுக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே. கூடிய சீக்கிரம் ஆகும், அப்ப தெரியும் நான் யாருங்கிறது. இப்பத்தான் ஜெயிலேருந்து வந்திருக்க, முதல்ல கொஞ்சம் அமைதியா சுதந்திரத்தை ருசி, அப்புறம் பழிவாங்கல் லொட்டு லொசுக்க வச்சுக்கலாம். துரைராஜை அதற்கு மேல் சோதனைக்கு உள்ளாக்க சாம்சன் விரும்பவில்லை. குப்தா எழுந்து நடக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார். வேண்டாம் சார், ரிஸ்க் எடுக்காதீங்க. கல்யாண் தடுத்ததையும் மீறி படுக்கையை விட்டு எழுந்து நின்றார். உடம்புக்குள்ளெல்லாம் நடுங்கியது. சட்டென்று அருகில் உள்ள படுக்கையில் அமர்ந்தபடி விசும்பி விசும்பி அழ ஆரம்பித்தார். சேர்ந்து கொண்டாள் மீனா. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு அழறீங்க? என்னால நிக்க கூட முடியல கல்யாண். எத்தனை பேரை விழ வச்சிருப்பேன். அதான் இப்ப. சார் ப்ளீஸ், தப்பு செய்யறதை விட பெரிய விஷயம் அதை திருத்திக்க நினைக்கிறது தான். அதில் உங்களை அடிச்சுக்க யாரும் கிடையாது சார். Thank you thank you. ஆமா, எங்க அந்த பிளாக் ஷீப்? குப்தாவின் கேள்வியை தொடர்ந்து இறுக கட்டப்பட்ட நிலையில் விஸ்வமும் அமலாவும் அவர் எதிரே இழுத்து வரப்பட்டனர். குப்தா அவர்களை முறைத்த முறைப்பில் அனல் பறந்தது. உடம்பில் பிரஷர் ஏற ஆரம்பித்தது. மீனா புரிந்து கொண்டு குப்தாவை வருடி கொடுக்க ஆரம்பித்தாள். டேட், இவங்களை வச்சு அந்த சோமன் நம்பியாரை என்ன பாடுபடுத்த போறோம்னு பாருங்க. அவரை படுத்துறது அப்புறம், முதல்ல அடுத்த காரியத்தை பாருமா. தெரியும்பா, அந்த சங்கர சுப்பிரமணியன் விஷயம்தானே? எந்த சங்கர சுப்பிரமணியன் என்றான் கல்யாண். சொல்றேன், முதல்ல சோமனுக்கு ஒரு ஃபோன் போடுவோம். மீனா டயலை திருகினாள். மறுமுனையில் சோமன் வசமாய் ஆகப்பட்டான். பாஸ், நான் விஸ்வம் பேசுறேன். கைகள் கட்டப்பட்ட விஸ்வமே கல்யாண் சொன்னபடி பேச ஆரம்பித்தான். கல்யாண் விரல் நுனியில் மிரட்டலாய் பிஸ்டல். சீக்கிரமா என்னை வந்து பார்க்காம இடையில என்னடா ஃபோனு? இல்லை, இவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கேன், எனக்கு எவ்வளோ கமிஷன் தருவீங்கன்னு தெரிஞ்சுக்கத்தான். கமிஷனா? மிஸ்டர் சோமன் நம்பி, என்ன கத்துற? நாங்கள் உயிரை பணயம் வச்சு தங்கம் வைரம்னு எடுத்துக்கிட்டு வந்து தருவோம், எங்களுக்கு எதுவும் கிடையாதா? கத்துனா பயந்துடுவேனா? டேய், நான் யாருன்னு தெரிஞ்சுமா இந்த பேச்சு பேசுகிற? உன்னை விட நான் தான் இப்போ பெரிய பணக்காரன். உலக பணக்காரர்கள் லிஸ்டில் சீக்கிரமாக போய் நானும் சேர்ந்துடுவேன். Okay bye.
டேய், தங்கத்தை என்ன பண்ண போற? கமிஷன் கேட்டியே, எவ்வளவு நாளும் தரேன். தங்கத்தோட என்னை வந்து பாரு. சாரி சோமன், உன்னை நான் பார்த்தா என்னை உயிரோட விடமாட்டே நீ. நான் தங்கத்தோட கம்பி நீட்டிடுறதா முடிவு பண்ணிட்டேன். என் கூட அமலா குட்டியும் வரா. நாங்கள் இந்தியாவுக்கே டாட்டா காட்ட போகிறோம். பை. விஸ்வம் ஃபோனை முடக்கிவிட்டு வெளிரி போன முகத்தோடு கல்யாணை பார்த்தான். கல்யாண் முகத்தில் புன்னகை. Thank you விஸ்வம், வார்த்தை மாறாமல் பேசிட்ட. கொஞ்ச நாள் எங்கள் கஸ்டடியில் மசால் தோசையும் பூரி குருமாவும் சாப்பிட்டுக்கிட்டு சீட்டு விளையாடிக்கிட்டு இரு. எங்களோட ஒர்க்கெல்லாம் முடியட்டும், அப்புறம் உன்னை மன்னிக்கிறத பற்றி யோசிக்கிறோம். கல்யாண் பேசி முடிக்கவும் இரண்டு வாட்ட சாட்டமானவர்கள் வந்து அவர்கள் இருவரையும் பிடித்து இழுத்துச் செல்லவும் சரியாக இருந்தது. இதற்குள் நிஜமான அமலா அழைத்து வரப்பட்டாள். குப்தா அவளை வாஞ்சையாக அணைத்து கொண்டார். அமலாவிடம் கூட சிலிர்ப்பு. அம்மாடி, உலகத்தில் இப்படி ஒரு மோசமான அப்பாவை யாரும் பார்த்திருக்க முடியாது. என்னை மன்னிச்சிடுமா? அமலா அவர் கைகளை பற்றினாள். அற்புதமான பாச சூழ்நிலை. மீனாவும் கல்யாணும் மெல்ல நழுவுகின்றனர். கல்யாண் ஞாபகமாக கேட்கிறான், யார் அந்த சங்கர சுப்பிரமணியன்? அப்பா கிட்ட ஒர்க் பண்ண ஒரு பிராமின் பாய். அப்பாவோட கடத்தல் சரக்கு ஒரு தடவை போலீஸ்ல மாட்டிக்கிச்சு. அதுலேருந்து தப்பிக்க அப்பா கொடுத்த பலி அந்த சங்கர சுப்பிரமணியன். அவன்தான் தனக்கு தெரியாம கடத்தல்ல ஈடுபட்டான்னு அப்பா பிளேட்டை திருப்பி போட அந்த பிராமின் பாய் வசமா மாட்டிக்கிட்டான். அவமானம் தாங்காம அவனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த இளைஞனும் ஜெயில் மதில் சுவர்லேருந்து குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டான். இப்போ அனாதையா அவனோட சகோதரிகள். புரிஞ்சு போச்சு மீனா, அவங்களுக்கு உதவி செய்யணும் அதானே? உதவினா காசு பணம் தர்றது மட்டும் இல்லை கல்யாண், அவங்களுக்கு சரியான மாப்பிள்ளைகளை பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கணும். சங்கர சுப்பிரமணியன் உயிரோட இருந்தா காலம் பூரா என்னவெல்லாம் செய்வானோ அதையெல்லாம் அவன் இடத்துல இருந்து நாம செய்யணும். நிச்சயமா. கல்யாணம் ஆமோதித்த போது தொலைபேசியின் அழைப்பு. எஸ், மீனா here. யாரு? படுபாவி குப்தாவோட பொண்ணா? மறுமுனை கேள்வி மீனாவை ஒரு புரட்டு புரட்ட, ஏய் யார் மேன் நீ? உனக்கு என்ன வேணும்? பதட்டத்துடன் கேட்டாள் மீனா. எனக்கா? எனக்கு ஏன் மகளை போல உன்னையும் வாழா வெட்டியா பார்க்கணும். பார்ப்பேன். ஃபோன் முடங்கியது. பேசியது சாம்சன். நிழலாய் வருவேன் அத்தியாயம் 14 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.